بسم الله الرحمن الرحيم. الحمد لله وحده وصلاة الله وسلامه على من لا نبي بعده. ப்ரொடக்டிவ் ரமதான், ரமதானை வினைத்திறன் மிக்கதாக ஆக்கிக் கொள்வோம் என்ற தொடர் நிகழ்ச்சியிலே நாங்கள் கதைச்சு கொண்டிருக்கிறோம். சில எபிசோடில் நாங்கள் கதைச்சது போல இந்த அதாவது டெக்னாலஜி டயட்டை பற்றி நாங்கள் பேசுகிறோம். இன்றைக்கு நாங்கள் பேச போகிறது ஆக முக்கியமான ஒரு டயட். அதுதான் எங்களோட லைஃபுக்கு தேவையான ஹெல்த்தி டயட். அதாவது ரமதான் என்று வந்தாலே இன்றைக்கு அதிகமான பிஸியாக இருக்கக்கூடிய ஒரு இண்டஸ்ட்ரியை பார்த்தீங்கன்னு சொன்னால் ஃபுட் இண்டஸ்ட்ரி. சூப்பர் மார்க்கெட்டில் இருக்கலாம், ரெஸ்டாரண்ட்ஸாக இருக்கலாம், எல்லா இடங்கள்லையும் வந்து இது வந்து ஒரு ஒரு சாப்பிடக்கூடிய ஒரு மாதம் என்று வர்ணிக்கப்படத்தக்கதாக அந்நியவர்களால் பேசப்படத்தக்கதான ஒரு மாதமாக மாறிவிட்டது. சாப்பிட வானமண்டி யாருக்கும் நாங்கள் சொல்கிறதுக்கு வரல. ஆனால் இந்த ரமதானில் எங்களுடைய ஃபுட் ப்ராக்டிஸ், நாங்கள் சாப்பிடக்கூடிய சாப்பாடு மிச்சம் ஆரோக்கியமானதாக இருக்கணும். இந்த ரமதானில் எங்களுக்கு ஒரு ஆக பெரிய பயிற்சி ஒன்று தரப்படுவது எங்களுடைய உடல் ஆரோக்கியம் சம்பந்தப்பட்ட பயிற்சிகள். இந்த உடல் ஆரோக்கியம் எடுக்க வேண்டிய இந்த காலங்களில் எண்ணெயையும் பல பல நாட்களுடைய எண்ணெயில் பொறிக்கப்பட்ட ஷார்ட்டீஸ்களும் அதே போல் இனிப்பு பண்டங்களும் இஃப்தாருடைய நேரத்தில் நான் அளவுக்கு அதிகமாக என்னுடைய இந்த வயிற்றை நான் நிறைச்சி கொள்வதும், அதுக்கு பின்னால் நின்று தொழுறதுக்கு இயலாத அளவுக்கு நான் சாப்பிட்டு கொள்வதும், இரவுடைய லேட் நைட்டில் நாங்கள் சாப்பிட்டுட்டு படுக்கிறதும், சஹார சாப்பிட்டதோடு படுக்கிறதும், இதெல்லாம் வந்து ரமதானுடைய பிரதானமான நோக்கங்களை எங்கள்கிட்டேருந்து எடுத்துகிட்டு போய்த்துரும். அதனால் இந்த ரமதானில் சில ப்ராக்டிஸை நாங்கள் எடுப்போம், சில டயட்டுகளை நாங்கள் எடுப்போம். நாங்கள் இஃப்தாருடைய நேரத்தில் எவ்வளோ சாப்பிட வேணும், கொஞ்சம் சாப்பிட்றது, நாங்கள் இருக்கிறது எல்லாத்தையும் சாப்பிடுறோம், கஞ்சையும் குடிக்கிறது, ஷார்ட் இட்ஸும் தின்றது, இனிப்புகளையும் சாப்பிட்டு கொள்வது, அதுக்கு பின்னால் சாப்பாடுகளையும் சாப்பிட்டு சுபஹானல்லாஹ் எங்களுடைய வயிறு பொதுவாக சொல்லுவாங்களே வாய் இருந்தால் அழும் அப்படின்னு, அதை போல் எங்களுடைய சாப்பாடு பழக்கங்கள் இருக்குது. இல்லை, இந்த ரமதானில் நாங்கள் ஒரு வித்தியாசம் ப்ரொடக்டிவாக இருக்கணும் என்று சொன்னால் எங்களுடைய சாப்பாட்டுடைய விஷயத்தில் நாங்கள் கொஞ்சம் கான்ஷியஸாக இருக்கணும், கொஞ்சம் நாங்கள் கவனமாக இருக்கணும். எனவே ப்ரொடக்டிவான ரமதானை இந்த ரமதான் ஆக்கி கொள்ளத்துக்கு வல்ல ரஹ்மான் நம்ம அனைவருக்கும் அருள் புரிவானாக. வாஹர் தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.